அனைவருக்கும் வணக்கம். நம்ம வயலில் 150 குழியில் வந்து அழகாக எள்ளு தெளிச்சிருந்தோம். அந்த பக்கவாட்டில் இடம் உள்ள இடத்துலலாம் வந்து வெண்டி விதையை வந்து 10 ரூபாய்க்கு வாங்கி ஊனி விட்டோங்க. நல்லா முளைச்சி வந்துச்சுங்க. வெண்டியும் எள்ளு நல்லா வந்துச்சுங்க. வெண்டைக்காய் வந்து 1.5 மாதத்தில் காப்புக்கு வந்துருச்சுங்க. கரெக்டாக வந்து எள்ளு இருக்கிற சமயத்துலேயே வந்து 5 கிலோ 6 கிலோ வரைக்கும் அறுத்துருப்போங்க. அதில் மிஞ்சி போன காய் ஒரு 5 காயை நாங்கள் வந்து முத்தி போச்சுன்னு விட்டுட்டு வந்துட்டோங்க. அது பாருங்கள், கரெக்டாக நல்லா காஞ்சு அந்த விதைய பக்கத்துக்கு வந்துருச்சு. அப்புறமேட்டு அதை பிச்சு என்ன தான் இருக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு பிச்சு பார்த்தா அதில் முத்தான விதைகள்ங்க. கரெக்டாக 6 லேயர் தான் அது பிரியுது. ஒவ்வொரு லேயருக்கும் அடுக்கடுக்காக காய் இருந்துச்சுங்க. அந்த விதைகள்லாம் எடுத்து காயெல்லாம் வைக்காம அப்படியே வச்சுக்கலாம் போல் அப்படி இருந்துச்சுங்க. அதில் இருக்கிற வெண்டைக்காய் விதையெல்லாம் நான் வாங்கினது 10 ரூபாய்க்கு தான் விதை வாங்கிட்டு வந்தேன். அவங்க கரெக்டாக ஒரு 30 விதைக்கு மேலே தான் இருந்துச்சு. ஆனால் நான் அந்த 5 காயிலேருந்து எடுத்த விதை வந்து 40 ரூபா வரைக்கும் இருக்க அளவுக்கு காய்ங்க. ஒரு கை அப்படியே திணற திணற விதைங்க. அந்த விதையை தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நீங்களும் வீட்டுக்கு தேவையான வெண்டி விதையை நீங்களுமே எடுத்து உற்பத்தி பண்ணிக்கலாங்க. இது உங்களுக்கு பிடிச்ச தகவலாக இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.